பணம் தான் பிரதானம், பணம் தான் உண்மைதாங்க, பணம் தான் பிரதானம். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்காரு மேடம், மூணு Suger Factory வச்சிருக்காரு. ஆனா காப்பியில சீனி போட்டு குடிக்க முடியாது. பணம் காசு தான் சந்தோஷம் தயவு செஞ்சு சொல்லாதீங்க. மேல்தட்டு மக்களாக இருந்தாலும் சரி, இந்த நடுத்தரமாக இருக்கிற வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களா இருந்தாலும் சரிங்க, ரெண்டு வகுப்பினை சார்ந்தவர்களுமே என்ன பண்ணிட்டு இருக்காங்க தெரியுமா? தங்களுடைய ஆசைகளை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆசையை தேடி ஓடுறவனுக்கு என்னைக்குமே கஷ்டம் உண்டு. ஆனால் என்னுடைய கீழ்த்தட்டு மக்கள் இருக்கிறார்களே, தங்களுடைய தேவைகளுக்காக ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடம் மட்டும்தான் சந்தோஷம் இருக்கு.
அவங்க ஒரு ஹேர் கட் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா?
ஆமாமா,
பாருங்க, அழகா இருக்கும், நல்லா இருக்கும். எங்கள் அக்கா தான் முந்தானத்தான் போய் பண்ணிட்டு வந்தாங்க. யூ ஷேப்புன்னு சொன்னாங்க, அதுக்கு பேர் யூ ஷேப்.
ஆமா, Just five hundred.
ஐநூறுரூவா. வந்தவொடனே மேக்கப்பை பற்றி நொந்துக்கிட்டாங்க தெரியுமா? எதுக்கு தெரியுமா? அந்த ஃபவுண்டேஷன் மட்டும் முந்நூற்றம்பது ரூபா, கட்டியிருக்க சேலை ஆயிரத்தி ஐநூறுரூவா. இவ்வளோத்தையும் போட்டு வந்து பணமே தேவையில்லைன்னு பேச வந்திருக்காங்க பாருங்க. இன்னொரு வார்த்தை ரொம்ப அழகா சொன்னாங்க, என்னவோ மக்கள்லாம் தேவைகளை நோக்கி தான் போறாங்க, அவங்களுக்கு ஆசைகளே இல்லை. ஆசைகளே இல்லாம என்ன து துறவியா போக வேண்டியதுதானே? துறவியா போயிட்டா கீழ்த்தட்டு மக்களே இருக்க மாட்டாங்கல்ல
ஒவ்வொருத்தரும் துறவியா போயிட்டா என்ன ஆகுறது?
மேடம். வைரமுத்து அழகா ஒரு வார்த்தை சொல்வாரு, சுடும் வரை நெருப்பு, சுற்றும் வரை பூமி, போராடும் வரை மனிதன். மனுஷன்னா ஆசை இருக்கணுங்க, இல்ல மனுஷனே கிடையாது.